ராபர்ட் என்பவர் மீது புகார் எழுப்பப்பட்டு பெண்கள் அந்த அலமேலு அப்படின்றவங்க கலெக்டர் ஆஃபீஸ்ல செய்தி சேகரிக்கிறப்போ ஐடி கார்டு இல்லைன்னு சொல்லி கேவலப்படுத்தினதாகவும், அவருடைய ஷாலை பிடிச்சி இழுத்ததாகவும், ரொம்ப ஒரு கேவலமா நடந்துகிட்டதா சொல்லி ஒரு புகார் எழுப்பப்பட்டு சிஎஸ்ஆர் பதிவு போட்டிருக்கு. அதுக்கு அடுத்த கட்டமா எஃப்ஐஆர் போடலைன்றது அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்க சார்.
இல்ல, இருங்க இருங்க இருங்க. கயல்விழி,
ஆ.
நீங்க சொல்ற கண்டென்ட் எல்லாம் கம்ப்ளைண்ட்ல கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது.
சரி. ஆ.
நீங்க சொல்ற கண்டென்ட் கம்ப்ளைண்ட்ல கிடையாது, இது தவறுதலான புகாரு. பட் அவங்க கொடுத்திருக்கிறது வந்து அந்த பிஆர்ஓ மேடம் வந்து சொல்லியிருக்காங்கன்னா அவங்க நான் சேகரிக்க விடாமல் தடுத்தாங்க, அவங்க கூப்பிட்டு விசாரிங்கன்னு தான் புகாரை தவிர சால் பூச்சி இழுத்தாங்க இதெல்லாம் என்கிட்ட கிடையாது. அவங்க எங்க கொடுத்தாங்க கேளுங்க, அங்க கேட்க சொல்லுங்க.
ஆ, சரி சார். சரிங்க சார். அது ம்.
அவங்க என் மேல வந்து நடராஜன் இன்ஸ்பெக்டர் ஐயா கூட வந்து விசாரணை சரியில்லை, அவங்க விசாரிச்சா சரி இருக்காதுன்னு அவங்க வீடியோ பதிவிட்டாங்க.
ஆ.
அது சம்பந்தமா என்கிட்ட கேட்க வேண்டாம் யாரும். நன்றி.
இல்ல சார், இல்ல சார். ஒரே ஒரு விஷயம். பாதிக்கப்பட்டவங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா உங்க விசாரணையில, ஏன்னா உங்க மேல் அதிகாரிகளுக்கு நீங்க பதில் சொல்றவங்க.
இல்ல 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 அவங்ககிட்ட அக்கா தங்கச்சி தாய் இரு தாய் இரு,
அதனால நாங்க வந்து என்னன்னோ அது மட்டும் தான் சார் கேட்போம். தேவையில்லாம உங்கள கஷ்டப்படுத்த மாட்டோம்.
இருங்க தாய், இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன் கேட்டுங்களேன் தாய்.
சொல்லுங்க.
நான் வந்து அந்த அம்மாட்ட அவ்வளோ அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி மாதிரி தான் நான் விசாரிச்சேன்.
ஆ.
அவ்வளோ அருமையா விசாரிச்சு என்னட்ட வந்து பதிவு ஆய்வாளர்கிட்ட நடவடிக்கை நல்ல நடவடிக்கை கிடைக்காது, நீதி கிடைக்காதுன்னு அவங்க பதிவிட்டுட்டாங்க. அது சம்பந்தமா எனக்கு கேட்க வேண்டாம்.
ம், ம்.
அவங்க வேற யாருக்கிட்ட சொல்லணும்னா கூட அவங்க வந்து என்ன டைரக்ஷன் போகணுமோ அவங்க லீகலா பாத்துக்கலாம். ஏன்னா நம்ம இவ்வளவு கூப்பிட்டு உட்கார வச்சு நம்ம பேசி என்னட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்ததே என்னட்ட எஸ்ஐ கிட்ட கொடுக்குறாங்க, என்கிட்ட சிஎஸ்ஆர் கேட்கறாங்க.
ம், ம்.
கேட்டு அப்புறம் கொடுத்து அனுப்புறேன். அதாவது ஒரு சிட்டிங் நாளைக்கு வாங்கன்னு நான் சொல்லியிருந்தேன்னா இன்ஸ்பெக்டர் பாஸ் அவர் ஏதோ பண்றாங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆ. கரெக்ட்டு. ம்.
என்னை பார்த்த அந்த என்னை பார்த்து வெளியே போகும்போது சிஎஸ்ஆரோட வெளியே போறாங்க, அவ்வளவுதான்.
ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கே இப்படி ஒரு பதிவு.
ம், ம்.
அதனால இப்போ அவங்க முதல்ல அவங்கள வந்து பேசுனது அவங்க பாப்பா ரெக்கார்ட் பண்ணியிருக்கா. அதுல ஒண்ணு அது கேட்டு பாருங்க, நடராஜன் இன்ஸ்பெக்டர் எப்படி விசாரிச்சாரு.
ம், ம்.
அட்லீஸ்ட் ஒரு ஹவர் கழிச்சு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்னா கூட என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அது இருந்திருக்கேன். என்கிட்ட பார்த்த உடனே புகார் சிஎஸ்ஆர் வாங்கிட்டு போனாங்க. எஸ்ஐ கிட்ட புகார் கொடுத்தேன், சிஎஸ்ஆர் கொடுக்கலன்னு என்கிட்ட வந்தாங்க.
ம்.
நான் உடனே ஏன்பா வெயிட் பண்றீங்க, பரவாயில்ல நம்ம கஷ்டம் வேலை டைட்டா இருந்தா கூட உடனே கொடுத்துட்டு சிஎஸ்ஆர் பதிவு பண்ணணும், அதுதான் நம்மளுடைய கடமைன்னு கொடுத்து விட்டேன்.
ம், ம், ம்.
இதுக்கே இப்படி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. இன்னும் நான் விசாரிக்க வரல.
<laughs> கேஸையே தொடல. அதுக்குள்ள நான் பலியாடாயிட்டேன். கேஸ தொட்டா என் நெலைமை என்னன்னு கேட்கிற மாரி கேட்கிறீங்களே சார்.
ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கவே இல்லை.
ஆ.
வாங்கிட்டு போய் பதிவு போட்டா அது எப்படி? நான் வந்து அது வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. நாங்க அது எனக்கு வந்து அது போதுமான ஒரு இதுவா இல்லை, திருப்தியா இல்லை அவங்க பதிவிட்டது.
சார் இதுல சார் இப்போ இந்த பொண்ணோட பிரச்சனை விடுங்க சார்.
அதனால அவங்க வந்து இல்ல.
இப்போ இந்த பொண்ணுடைய பிரச்சனை அவங்க தப்பா பண்ணிட்டாங்க, ரைட்டு. இப்போ இவரு ராபர்ட் என்பவரை வந்து நீங்க கூப்பிட்டு கேட்டீங்களா சார்?
இருங்க இருங்க இருங்க, ராபர்ட்ன்ற ஒரு மேல என்கிட்ட புகார் கொடுக்கல. அது முதல்ல அவங்க பத்தி தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
Super sir.
Chengalpattu தாலுக்குல ராபர்ட் என்ற ஒரு பெயர் என் மீது என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கல.
ஆ.
கால் இழுத்தாரு, இப்படி பண்றாருன்ற புகார் என்கிட்ட கொடுக்கல. அது தவறானது அவங்க பண்றது.
சரி சார்.
சிஎஸ்ஆர்ல பச்சி பார்க்க சொல்லுங்க, அது பதிவிட்டு நான் பாருங்க.
ம்.
அவங்க புகார் கைது,
சார் 2 சிஎஸ்ஆர் போட்டிருக்கு சார்.
அது எனக்கு தெரியாது. என் சிஎஸ்ஆர் பத்தி நான் பேசுறேன்.
ஆ, ஆ, ஆ.
அதுதான் என்னுடைய என்ன பிஆர்ஓ மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாங்க, செய்தி சேகரிக்க விடலன்ட்டு.
ம்.
அதுல போய் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றது நான் விசாரிக்காம ஒண்ணும் பண்ண முடியாதுன்றது என்னுடைய கான்செப்ட்.
நீங்க பிஆர்ஓ கிட்ட கேட்டீங்களா சார்? ஏன் சார் பத்திரிக்கைக்காரர் ஆ.
இல்ல இல்ல மேடம், இவங்க வந்து உடனே நீங்க பதிவிட்டீங்க.
ம், ம்.
நடராஜ் ஐயா வந்து அவர்கிட்ட வந்து ஒரு நீதி கேட்டா சரியா இருக்காது, அவர் நீதி வழங்கி கொடுத்தாருன்னு பதிவிட்டீங்க.
ஆ. ஆமா.
இனிமே நான் எதை செய்யறது?
கண்டிப்பா. அது கொஞ்சம் கஷ்டமா நெருடலாவும் இருக்கும்.
இன்னொரு விஷயம், நீங்க வந்து என்னட்ட பார்த்து நீங்க சாயந்தரம் வாங்க சிஎஸ்ஆர் தர்றேன்னு சொல்லியிருந்தா தவறு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்க பார்த்துட்டு வெளியே போகும்போது சிஎஸ்ஆர் வாங்கிட்டு போறீங்க.
ம்.
அப்புறம் நீங்க வந்து அவர் வந்து காலம் தாழ்த்தி அழகழித்து மன உளைச்சலை உண்டாக்கி அது என்னது?
ம், ம், ம்.
அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சிசிடிவி ஃபுட்டேஜ் கொடுக்குறேன்.
ம்.
நடராஜன் இன்ஸ்பெக்டர் என்னைக்கு பாத்தீங்க, எப்ப நான் கம்ப்ளைண்ட் நீங்க வாங்குனீங்க அப்படின்றத நான் எடுத்து கொடுக்குறேன்.
<laughs> ம், ம். எனக்கு ஒண்ணும் இல்ல சார்.
இது தவறு.
சார் நீங்க தப்பா எடுத்துக்கலைன்னா, எனக்கு அந்த கம்ப்ளைண்ட் காப்பி மட்டும் நீங்க எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்ப முடியுமா?
இல்ல இல்ல நீங்க உங்க சகோதரி நீங்க வாங்கிக்கிங்க. ஒரு நிமிஷம்.
ஐயய்யோ! என்னோட சகோதரின்லாம் நான் வரல சார்.
உங்க உங்க உங்க
நான் இப்பவும் சொல்றேன். என்னுடைய சகோதரி, அந்த ஒரு சிம்பத்தி கிரியேஷன் அப்படிலாம் இல்ல. நான் ஃபீல்டுல 11 வருஷம் இருக்கேன். இந்த 11 வருஷத்துல உங்க chengalpattuல உங்க சப் கலெக்டர் கிட்டயே தாசில்தார் தப்பு பண்ணதையே டைரக்ட்டா சொல்லி, அதோடைய மனுவோடைய வொர்க்க பண்ண சொன்னவ நான்.
இல்ல இல்ல இல்ல
என்ன பொறுத்தவரையும் ஹானஸ்ட்டா டைரக்ட்டா நான் பேசுவேன். பிரச்சனைன்னா அவங்க கிட்டயே கேட்பேன். என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் இந்த மாரி பண்றீங்கன்னு நான் கேட்பேனே ஒழிய, இந்த வந்து மீடியாவுல தப்பு தப்பா சொல்றதெல்லாம் இல்ல. அவங்க தப்பா பேசுனா அந்த ஆதாரத்த போட்டு உடைப்பேன்.
நீங்க வந்து இல்லைன்னா இல்ல இல்ல புகார்ல வந்து மேடம் இது வந்து என்னுடைய இது வந்து இன்வெஸ்டிகேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட்காரருக்கு இல்லைன்னா எதிர்மனுதாரருக்கு புகாரை காமிக்கலாம், இல்லைன்னா நீதிமன்றத்துக்கு அனுப்பணும்.
ஆ.
என்னுடைய கான்செப்ட், என்னுடைய இது.
ஆமா. ஆ, ஆ.
இதுல நான் ஏதாவது கொடுக்க போய் அதுல இருந்து நீங்க அவங்களுக்கு ஏதாவது பதிவிட்டு அது அது வேண்டாம், அந்த கான்செப்ட்ல வேணாம்னா
சரி, ஓகே.
சார்.
நான் சொன்னதை நீங்க பதிவு எடுத்துக்கங்க, பதிவா எடுத்துங்க. நீங்க எப்படியும் ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க. பட் ஆனால்
சார், நீங்க ரெக்கார்டு காட்டுதா உங்களுக்கு?
இல்ல தாய், தாய் இரு வரேன், இல்ல தாய், நான் சொல்றேன் கேட்டுங்களேன்.
ஆ.
நான் அவங்க வந்து ஒரு வேலை அந்த தாள் பிடிச்சி இழுத்து பண்ணாரு அப்படின்றது நடராஜன் இன்ஸ்பெக்டர் கிட்ட தாலுக்குல chengalpattu தாலுக்குல கொடுத்துருந்தா நான் நேற்றுக்கு நிச்சயமா சிஎஸ்ஆரா இருந்திருக்காது. உடனே கூப்பிட்டு ரெண்டு பேரும் உட்கார வச்சு அதை முடிச்சிருப்பேன்.
ஆமா. ம்.
அப்படியெல்லாம் தவறான வேற எங்கன்னா புகார் கொடுத்துக்கிறாங்களான்னு கேளுங்க. என்கிட்ட கொடுத்த புகாரு பிஆர்ஓ வந்து செய்தி சேகரிக்க விடவில்லை.
ம், ம். ம்.
இவ்வளவுதான்.
ம், ம், ம்.
ஒரு செய்தியாளர் இன்னொரு செய்தியாளர் பக்கத்துல வந்து நின்று பேசுறது தவறாங்க.
அது எல்லாமே போத் are side அண்ணன் தம்பிங்களா தானே இருக்கிறோம்.
கரெக்டா சொல்றேங்க. என்னைக்குமே 100% அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அது இணக்கமான பேச்சுவார்த்தையா தான் இருக்கும் சகோதரத்துவத்துல.
ஆமா, ஆமா.
நான் வந்து ஒரு வேலை இருக்கலாம், மேபி இல்லாம இருக்கலாம். நான் அது கருத்துரை, நான் இன்னும் இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் பண்ண.
இல்ல, இல்ல. தவறு சார் ஒண்ணு சொல்லட்டுங்களா? ஊசி இடம் கொடுத்தால் தான் நூலு நுழையுன்ற டயலாக்ல இருக்கிறவன் நானு. நான் இடம் கொடுத்தாதான் என்கிட்ட தப்பா நடந்துக்குவான்.
ஆமா.
நான் இடம் கொடுக்கலைன்னா என்கிட்ட தப்பா நடந்துக்க மாட்டாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் அந்த 11 வருஷத்துல எவ்வளவு பேரு என்ன பேசினாலும் என்னுடைய ரிப்போர்ட்டிங் தான் பேசுமே ஒழிய, நான் எழுதுற அந்த செய்தி தான் பேசும்.
ஆமா. நீங்க ஒண்ணு வேணாம், அவங்க கிட்ட ஒரு கால் அவர் உட்காருங்க. உங்க சகோதரி கிட்ட அவங்க கிட்ட.
இல்ல அந்த அம்மாட்ட கேட்டேன் சார். நான் அந்த அம்மாட்ட கேட்டேன்.
இல்ல இல்ல இருங்க.
அந்த அம்மா ஒரு வீடியோலாம் அனுப்புனாங்க.
இருங்க.
எனக்கு ஆக்சுவலா அந்த அம்மா கிட்ட இருந்து டைரக்டா வரல. வேற ஒரு நபர்கள் என்கிட்ட கேட்டு என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஒரு பெண் பத்திரிக்கையாளர், நீங்க சங்க தலைவர்கள் தப்பு பண்றதை மட்டும் நீங்க கேக்குறீங்க, ஆனா இந்த பொண்ணு இப்படி பண்றாங்க கேட்க மாட்டீங்களா?
இல்ல ஒரு முதல்ல
ஒரு நிமிஷம். அவங்க சொன்னது, இந்த பொண்ணுக்கு இவ்வளவு நடந்திருக்கு கொடூரம், இவங்களுக்கு தப்பு பண்ணவங்க வந்து ஒரு கார்பரேட் சேனலு, நீங்க அதை கேட்க மாட்டீங்களான்னு என்ன கேட்டாங்க. இது யார் இந்த பதிவு போட்டதுன்னு பாக்குறப்ப தென்னிலை கதிர்ன்ற ஒரு பேப்பர்ல இருந்து எனக்கு வந்தது. உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, அம்மா நீ அந்த பொண்ணுகிட்ட பேசு, இந்தா நம்பரு, மத்த டீட்டெயில் நீ என்ன என்கொயரி பண்றியோ அது உனக்கு போட்டுக்கோ, ஏன்னா நான் என்ன சொன்னாலும் நீ போட மாட்ட, நீ என்ன விசாரிக்கிறியோ அதை வச்சுதான் நீ போடுவ அப்படின்னாரு. உடனே நான் என்ன பண்ணேன், அந்த பொண்ணுகிட்டயும் பேசினேன். அவங்க சொல்ற தரப்பு வந்து என்னன்னா, இவர் கார்பரேட் சேனல்ன்றதுனால இவங்களை வந்து விடலைன்னு. ஆனா இது மோர் தென் இடத்துல வந்து எனக்கே கூட நடந்திருக்கு. ஆனா நான் ஒரே விஷயம் என்னன்னா, என் ஐடி கார்டை யாருக்கு அனுப்பணுமோ அங்கதான் அனுப்புவேனே ஒழிய நான் லைசன்ஸ் மாதிரிலாம் போட்டுட்டு சுத்த மாட்டேன்.
ம்
நான் ஒரு டைப்பு. ஏன்னா நான் பேசுறது, நான் கேட்கிற கேள்வியிலேயே நான் ஜேர்னலிஸ்டா இல்லையான்றது என்னுடைய நடத்தையிலே தெரியும்.
ம்
நான் சும்மா தலையை சொரிஞ்சிட்டு எங்கேயும் நிக்க மாட்டேன்.
ம்
இன்னைக்கு 23 கலெக்டருக்கும் என்னைய நல்லா தெரியும். 23 எஸ்பி, சிட்டி கமிஷனர்ல இருந்து டிஜிபி ஐயா வரைக்கும் எனக்குன்னு ஒரு நல்ல பேரை வச்சிருக்கேன். ஸோ அதனாலதான் யாரா இருந்தாலும் நேரடியா கால் பண்ணி கேட்டுக்குவேன்.
ம்
கேட்டுட்டு தேவையான பட்சத்துல நான் அதை ரெக்கார்டும் நான் பண்ணிக்குவேன்.
ம்
ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த சூழ்நிலையை பொறுத்து அந்த ரெக்கார்டை பப்ளிஷ் பண்ணுவேன்.
ம்
இல்லையா நான் பாட்டுக்கு சைலண்டா போயிடுவேன். ஏன்னா இதுல தப்பு வந்து இன்னொரு பக்கமும் விசாரிச்சேன், ராபர்ட் பக்கமும் விசாரிச்சேன். ராபர்ட் என்பவர் வந்து சொல்லக்கூடிய விஷயம், நான் வீடியோ அனுப்பியிருக்கேன் தங்கச்சி, நீ அதுல பாரு.
அதுல என் மேல தப்பு இருக்குதுன்னா நீ சொல்லுமா. ஏதோ ஒரு பழைய பகைய வச்சு என் மேல அவங்க இந்த மாதிரி பண்றாங்கன்னாரு. இப்ப நீங்க சொல்றத பார்த்தா, கம்ப்ளைண்டே வந்து பிஆர்ஓ மேல குடுத்துருக்காங்கன்னா, பிஆர்ஓ மட்டும் தான் பேசணும். பிஆர்ஓ பேசாம, இவங்க ஏன் நியூஸ் 18 குறிப்பிட்ட அந்த நபர பேசுனாங்க?
ம்
ஒரு நியூஸ் சேனல ஏன் களங்கப்படுத்துறாங்க?
ம்
என்னன்றது அடுத்த கட்டமா காவல்துறை ரிப்போர்ட் எடுத்துட்டோம். அடுத்த கட்டமா நம்ம செய்தி வெளியிடுறப்ப அவங்க அதுக்கு பதில் சொல்லணும். ஏன்னா, அவங்க அந்த மாதிரி தவறுதலா செஞ்சிருந்தா, அதுவும் ஒரு வகையில குற்றம் தான். ஏன்னா ஒரு மனிதனுடைய மனத காயப்படுத்துற அளவுல செஞ்சா, அது பெண்ணா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் சட்டப்படி தப்புன்னா தப்பு தான் சார்.
நான் தாங்க அந்த வீடியோல நிக்கிறதே நான் தான்.
ஆ,
நானே அந்த இடத்துல நேரடியா நிக்கிறேன், இருக்கிறேன்.
ஆ,
நீங்க எப்படி பேசுனீங்க, அவங்க அம்மா எப்படி பேசுனாங்கன்ற பதிவும் மூன்றாவது நபர்கள் எடுத்த வீடியோவில் இருக்கும்.
ஆ. நான் இல்லையே அந்த இடத்திலேயே நான் இல்லையே.
முதல்ல இல்ல மூன்றாவது நபர்கள் எடுத்த வீடியோல இருக்குன்னு சொல்றேன், நீங்கன்னு சொல்லல.
ஆ, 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 ஆ.
நான் பேசும்போது நான் எப்படி ஹேண்டில் பண்றேன், அவங்க எப்படி பேசுறாங்க அப்படின்றது அந்த பதிவு பார்த்தாலே உங்களுக்கான
இல்ல நான் அந்த பதிவு பார்த்துட்டேன் சார். அந்த பதிவுல வந்து, சார் எங்களுக்கு ஐடி கார்டு குடுக்கல. அமைச்சர் சொல்லி தான் நாங்க வந்தோம்னு அந்த பொண்ணு வந்து அமைச்சர் பேர வேற யூஸ் பண்றாங்க. அப்ப அமைச்சர் வர சொல்லிட்டு, ஏன் அந்த இடத்துல அந்த பிள்ளைக்கு அங்கீகாரம் இல்லாம போச்சு? அந்த கேள்வியும் எழப்படுது.
இல்ல அதுல நமக்கு அதுல அந்த எட்ல நான் போல, அது எனக்கு அவசியம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இவங்க வந்து முதல்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஆபீஸ்ல அந்த தொலைத்தொடர் அந்த துறையில இவங்க வந்து ஐடி கார்டு இவங்க கிட்ட பதிவு பண்ணணும். அவங்க நிர்வாகத்துல இருந்து டைரக்டர் கிட்ட இருந்து செய்தித்தாள் அந்த தலைமையகத்துல இருந்து ஒரு தபால் கொண்டாந்து கொடுத்து அவங்க கிட்ட பதிவு பண்ணிருக்கணும்.
ம், ம்.
அது பதிவு பண்ணல அப்படின்றது எங்களுடைய விசாரணையில தெரியுது.
ம், ம்.
ரெண்டாவது, ஏற்கனவே குழுல காஞ்சிபுரம் மாவட்ட ஒருங்கிணைந்த குழுல இவங்க வந்திருக்காங்க. அது தெரிஞ்சு 4 வருஷம் ஆகி போச்சு.
ம், ம்.
ஹெட் குவார்டர்ஸ் துவங்கி 3 வருஷம் ஆகி போச்சு.
ம்.
ஆனா இப்ப எதுவுமே பதிவு பண்ணல அப்படின்றது தெரியுது. ரெண்டாவது, மூன்றாவது, நான் வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன் இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்துல அவங்கள நான் வந்து இன்னைக்கு தான் அன்னைக்கு தான் அந்த நாட்கள் தான் இவங்க நிருபர் அப்படின்றது நான் பார்த்தேன்.
ம். ம், ம். ம்.
அதை அன்னைக்கு பார்த்தேன். ரெண்டாவது, எனக்கே கூட நான் ஐடி கார்டு பார்த்தா நான் ஒரு 90% சால்வ் ஆயிடுவேன். காரணம் அவங்க நிருபர் அப்படின்றது கொண்டாந்துருவேன்.
ஆமா.
வேற ஒருத்தர் வந்து அதை சந்தேகப்படும் பட்சத்தில் தான் அந்த 10% ஊக்கம் கொடுப்பேன்.
ஆமா.
இல்லைன்னா அது வரைக்கும் நாங்கள் சொல்றதை நம்பிட்டு தான் நாங்கள் போறோம்.
ம், ம்.
இவ்வளவுதான் என்னுடைய வேலை.
ம்.
பிஆர்ஓ மேல புகார் கொடுத்துட்டேன், நான் செய்தி சேகரிக்க விடலைன்றது வந்து அப்படியெல்லாம் பேச முடியாது. காரணம், ஒரு 4 IAS அதிகாரிகள், குறைந்தது 4ன்னு நினைக்கிறேன், நான் என்னுடைய இதுல 3ஆ 4ஆன்னு தெரியல, IAS அதிகாரிகள் அந்த இடத்துல மேடையில உட்காந்துங்கிறாங்க.
ம். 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 ம்.
மாவட்ட இவங்களும் மினிஸ்டரும் உட்காந்துருக்காரு. அவங்க அவங்க வேலையை பாக்குறாங்க, இதெல்லாம் கவனிக்கல அவங்க.
ம். ம்.
இவங்க சொல்ற மாதிரி அவங்க கம்முன்னு இருந்தாரு அதெல்லாம் கிடையாது. அவங்க வந்து ஏறக்குறைய வந்து 400 பேர் 300 பேர் வந்திருந்தாங்க அன்னைக்கு.
ம்.
அந்த அலுவலக துறை சார்ந்த அலுவலர்களே ஏறக்குறைய 100 பேர் இருப்பாங்க.
ம்.
பொதுமக்கள் வந்தாங்க. அவங்க அந்த அந்த குரல்ல சத்தம் வந்துகிட்டே இருக்கும்ல பப்ளிக் பேசுறது, அதுவே அவங்களுக்கு அந்த எதிர்க்க புகார் கொடுத்து பேசுறவங்களுக்கு காது உத்து உத்து சொல்லுங்க, சுரக்க சொல்லுங்க, உறக்க சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஆமா. ம், ம்.
அதனால இவங்க சொல்றத பதிவோ நாங்க ரெண்டு பேர் பேசுறதோ மாவட்ட ஆட்சியருக்கோ அந்த மினிஸ்டருக்கோ கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி.
ம். சரிண்ணா. ம்.
ஆனா ஒரு வேலை இருந்தா அவங்க இவங்க தான் கொஸ்டின் கேட்கறாங்க, சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க அங்க இருக்கிறவங்க பதில் சொல்ல போறாங்க.
ம், ம்.
என்னுடைய இது வந்து அவங்க சொன்ன புகாரே தப்பு அப்படின்ற.
இல்ல, இல்ல.
ஏன்னா அந்த கண்டென்ட்
புகார் தப்புன்னு நீங்க சொல்றதும் புரியுது சார். அந்த வீடியோவிலயும் அது விளக்கமா இருக்கு.
கண்டென்ட்
நீங்க உங்களுக்கு வந்த கம்ப்ளைண்ட்டும் பிஆர்ஓ செக்ஷன்ல பிஆர்ஓ மேல தான் புகார் எழுப்பப்பட்டதுன்றதையும் நீங்க சொல்றீங்க. ஸோ எந்த இடத்துலயும் இன்னும் ஒண்ணு அவங்க சுடிதார் போட்ட மாரி தெரியல. ஒரு டீ ஷர்ட், பேண்ட் போட்டிருந்த மாரி தான் தெரியுது. அந்த வீடியோல ரெட் கலர்ல. கரெக்ட்டுங்களா?
இல்ல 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 அந்த நீட்னஸ் இருக்கு, அந்த குறை சொல்ல முடியாது.
ம்.
அந்த நீட்னஸ் இருக்கு. அந்த அந்த சகோதரி அப்படின்னு சொல்லக்கூடாது. நானு அது நான் அந்த ஆங்கிள் பார்க்கல, ஆனா நீட்னஸ் இருக்கு. அதுல வந்து குறை, அதுல வந்து குறையா தெரியல.
அப்ப அவங்க இல்ல சார், நீங்க சொல்ற மாதிரி அந்த நீடட் வந்து அந்த ஷால் போட்டிருக்காங்க, சுடிதார் போட்டிருந்தாங்க அப்படின்றப்போ, கண்டிப்பா அவங்க இத இழுத்ததுக்கு அவங்க ராபர்ட் மேல தானே கம்ப்ளைண்ட் குடுத்துருக்கணும்.
பட் ஒரு வேளை இருந்திருக்கு
ஏன் பிஆர்ஓ மேல குடுத்தாங்க? அந்த கேள்வியும் கேட்க வைக்குதுல்ல சார்.
மேடம். அங்கதான் நீங்க அங்கதான் கொஸ்டின் ரைஸ் பண்ணணும்.
ஆ.
அவங்ககிட்ட தான் நீங்க கொஸ்டின் ரைஸ்
பாதிக்கப்பட்டவங்க அந்த மாரி கொஸ்டின் எழுப்பலன்றீங்க. கண்டிப்பா சார். இல்ல இது அடுத்தது வந்து நான் அமைச்சர்கிட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு அவருடைய
மேடம். அவருக்கு அமைச்சர் சார் கண்டிப்பா தெரியாது, இது 100% தெரியாது.
இல்ல, இல்ல.
எப்படின்னா
அமைச்சர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அமைச்சர் வர சொல்லி தான் நான் வந்தேன்னாங்க. உண்மையிலேயே அமைச்சர் வர சொன்னாரா? வர சொல்லலையா? First point.
Madam நீங்க பேசுனா கூட அவர் என்ன சொல்ல போறாரு, யாருன்னு தெரியலன்னா கூட
ஆ.
சரி ஏதோ பாக்கணுன்றாங்க வாங்கன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் உங்க ஃபேஸ் பார்க்கல சார், உங்களை வந்து பார்க்கணும் நான் ஒரு கம்ப்ளைண்ட் விஷயமா நீங்க கேக்குறீங்கன்னு வச்சுக்க, ஒரு எட்டு விஷயமா அப்படின்றீங்கன்னு வச்சுக்கலாம், சரி வாங்கன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ம். ஆ, ஆ.
அந்த இடத்துல தான் நான் இருக்கிறேன்.
ம். கண்டிப்பா. சார், நான் இப்ப உங்ககிட்ட பேசினேன்ல சார், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல என் ஐடி கார்டு, என்னோட பேப்பரு, நான் தனியா யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்க அந்த நியூஸோடைய வேரியன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். செக் பண்ணுங்க. ஏன்னா, என்ன பொறுத்தவரையும் நானும் ஒரு பெண் பத்திரிகையாளர் தான். இதுல ஒரே ஒரு விஷயம் மட்டும் உங்ககிட்ட பதிவு பண்ணிக்கிறேன், கேட்டுக்கங்க. பத்திரிகையாளர்கள் பத்திரிகையில வந்து நியூஸ் எடுக்கிறப்போ, ஒரு சில பத்திரிகை ஆசிரியர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஐடி கார்டு குடுக்கறதில்ல. ஐடி கார்ட குடுக்காம நீங்க நியூஸ் சேகரிங்க. உங்களுக்கு புக்ல பேப்பர்ல பேர போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து நாங்க இது பண்ணணும். இன்னும் ஒண்ணு, பத்திரிகை துறையில சம்பளமும் குடுக்கல.
இவங்க எடுக்கிறாங்க.
ம் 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 ம்.
இந்த பிஆர்ஓ செக்ஷன்ல ஒரு 500 ரூபா 1000 ரூபான்னு கொடுக்குறாங்க தெரியுங்களா?
ஆமா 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 ஆமா.
இதுதான் ரிப்போர்ட்டருடைய ஊதியம். ஏன்னா இது வந்து என்னுடைய தனிப்பட்ட முறையில உங்களுக்கு நான் சொல்றேன், இதுதான் ஊதியம்.
ஓ,
இந்த ஊதியத்தை கூட தேவையே இல்லை, இங்க கேளுங்க, தேவையே இல்லை, என்னால செய்தியை எப்படி போட முடியும்னு சொல்லி இது வரைக்கும் மினிஸ்டர் ஆகட்டும் சிஎம் இருக்கட்டும், சிஎம்கே தப்பு பண்ணதை தெளிவா நியூஸை வச்சு வெளியில போட்ட ஒரே பெண் நானு.
இல்ல அவங்க அந்த பள்ளியில கூட பாவம். ம் ம்
சரிங்களா? மினிஸ்டர்ஸ் கிட்ட எத்தனை பேர் தப்பு பண்ணியிருக்காங்கன்றதையும் அதையும் தெளிவா நியூஸை வெளியிட்டவ நானு. எனக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் தெளிவா அவங்க என்ன பேசுறாங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்றதையும் ஆதாரத்தோட உள்ள வந்து நியூஸை வச்சிருக்கேன். ஸோ இங்க தவறுகள் வந்து பத்திரிகையாளர்களுக்கு ஐடி கார்டை கொடுக்காம, அவங்களுக்கு தேவையான சோர்ஸை பண்ணாம, அவங்களுடைய அன்றாட தேவைகளையும் தீர்வு காணாம பத்திரிகை நடக்கக்கூடிய சூழல் தான் இங்க நடக்குது.
ம் ம்
ஏற்கனவே இது சார்ந்து 2019ல செய்தித்துறை அமைச்சருக்கு நாங்களே கொடுத்துருக்கோம். சில ஃப்ராடு சங்கங்களுக்கு கூட நடத்துறவங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த சங்கங்களே பயன்படுத்தக்கூடாதுன்னு நீதிமன்ற தீர்ப்புகள் எல்லாம் எங்க டீம்ல வாங்கியிருக்கோம்.
ம்.
சரிங்களா?
ஆ ஆ ஆ.
அந்த அளவுக்கு நாங்க போராட்டக்காரவங்களா களத்துல இறங்கி இப்ப நான் இங்க இப்போ அதான் சொல்றேனே, செங்கல்பட்டுடைய தாசில்தார் அம்மையார்கிட்ட என் நம்பரையும் என் பேரையும் கேட்டீங்கன்னா தெரியும். ஏன்னா அந்த அம்மா தப்பு பண்ணாங்க, அந்த அம்மாட்ட சண்டையும் போடல, அந்த அம்மாட்ட நான் எதையும் பேசவும் இல்லை.
ம்
நேரடியா சப் கலெக்டர் நாராயணன் சாரை பார்த்தேன், அவர்கிட்ட சொன்னேன்.
ம் ம் ம்
அவர் உடனே நான் பண்றேமானாரு. 1.5 வருஷமா ஒரு கம்ப்ளைண்ட் பேப்பரை மறைச்சிட்டு வேலையே செய்யல.
ம்
ஒரு பொதுமக்கள் வேலை 1.5 வருஷமா மறைக்கலாமா?
ம் ம்
அதுவும் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து வந்த பேப்பரை ஒர்க் நடத்தல. அது எவ்வளவு பெரிய தப்பு. அரசு அதிகாரின்றதுனால தப்ப சுட்டி காட்டக்கூடாதா?
ம் ம். அதுதான் அது ஒன்றும் இப்போ இருக்க நாங்கெல்லாம் அதுல எதுவும் தலையிடக்கூடாதுங்க உங்களுக்கு அந்த ம்
இல்ல இல்ல, நீங்க தலையிடக்கூடாது. நீங்க இப்ப சொன்னீங்க தெரியுங்களா சில விஷயம், மேடம் அவங்க இந்த மாதிரி கொடுத்திருந்தா கண்டிப்பா அவன் மேல சிஎஸ்ஆர்ல மேடம் எஃப்ஐஆரே போட்டிருப்பேன்னு.
ம்
உங்களுக்கு அந்த மாதிரி பெட்டிஷன் வரல, அதனால நீங்க தயங்கி நீங்க நின்னுட்டீங்க.
ம் ம்
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணு இப்ப சொல்லக்கூடிய விஷயத்த அங்கேயே வந்து இந்த மாதிரி ஷால் போட்டிருந்தா என் ஷால் எங்க அப்படின்னு கேட்டிருக்கலாம், வீடியோவும் எடுத்திருப்பாங்க.
ம். மேடம், ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் வந்து எவ்வளவு பெரிய ஆபீசருங்க அங்க இருக்கிறாங்க.
ஆ
அனைத்து துறை உயர் அதிகாரிகள் அங்க 100 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ம்
இப்போ காவல்துறையில ஆய்வாளர் தலைமையில நான் இருக்கிற ஒரு 6-7 பேர் இருக்கிறோம் நாங்க. அந்த இடத்துல ஒரு பப்ளிக்கு ஒரு கூட ஒர்க் பண்றோனே இருந்தா கூட ஒரு சால் குச்சி இழுத்தா சும்மா இருப்பாங்களா?
ம்
தர்ம அடி விழுந்திருக்கும்,
சட்டப்படி தப்பு சார். ஷாலை புடிச்சு இழுத்தா கலெக்டரே தண்டிக்கிறதுக்கு ஸ்பாட் ஃபைன் இருக்கு அங்க.
தர்ம அடி விழுந்திருக்கும், தர்ம அடி விழுந்திருக்கும்.
அதத்தான் சொல்றேன். ஸ்பாட் ஃபைன் போலீஸே நிமித்திருப்பாங்க. இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தினாலதான் நான் ராபர்ட் கிட்ட விசாரிச்சேன்.
ம்.
ராபர்ட் வந்து உங்க நம்பரு, அப்புறம் வந்து எஸ்ஐ பெண்கள் மேடம், அதான் மகளிர் காவல் நிலையத்துடைய அதிகாரி நம்பரு, டிஎஸ்பி சார் நம்பரு, எல்லார் நம்பரும் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அங்க நடந்த வீடியோவையும் எனக்கு அவர் சார்பிலேயே அனுப்புனாரு.
ம்.
நான் திரும்ப உங்ககிட்ட பேசுறேன் மேம், நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கேன்னு. ஸோ உண்மையை வந்து நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த பொண்ணுடைய கம்ப்ளைண்ட்டையும் நான் வந்து எனக்கு இன்ன வரைக்கும் கிடைக்கல.
ம்.
அந்த பொண்ணை அனுப்ப சொன்னேன், இன்னும் அனுப்பல. எனக்கு நீங்க என்ன நம்பினா நீங்க ஒரு காப்பி மட்டும் அனுப்புங்க, நான் பார்த்துட்டு நான் அதை வெளியிட மாட்டேன்.
ம்.
நான் சும்மா பார்க்கறதுக்கு மட்டும். ஏன்னா எனக்கு வந்து அந்த பொண்ணு இதுதான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த பொண்ணு தப்புன்னா அந்த தப்பையும் நான் சொல்ல தயங்க மாட்டேன். அந்த தப்பை சொல்லி அந்த வீடியோவை நான் உங்களுக்கு லிங்க் அனுப்புறேன், நீங்க பாருங்க. அப்ப நீங்க யாருன்னு என்னைய புரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா சார் இங்க வந்து எல்லாருமே இதா நடந்துக்கணும்னா இங்க நடந்துக்க முடியல சில நேரங்கள்ல. ஆனா பெண்களுக்கு ஒரு துன்பம்னா ஒரு சில நேரங்கள்ல அதிகாரிகள் உதவி பண்றாங்க.
ம்.
நம்ம உரிமையை கேட்டு வாங்கலாம்.
ம்.
ஆனா பொறுமையா நிதானமா செய்யணும். பரபரப்பா இருக்கிறதுல வந்து உடனே கிடைக்கும்னு நினைச்சா கிடைக்காது.
ம்.
அந்த அம்மாவுக்கு ஏன் எஃப்ஐஆர் கிடைக்கலன்ற கேள்விக்கு நீங்க சொன்ன வரிகள்ல எனக்கு விடை தெரிஞ்சிருக்கு. இருந்தாலும் அமைச்சர்கிட்ட ஒரு கேள்வியை நான் வந்து வச்சுட்டு அவருடைய உண்மைத்தன்மையை கேட்டுட்டு அதுக்கப்புறமா ப்ரொசீஜரா ஒரு நாளைக்கு உங்களுக்கு நான் நியூஸ் அனுப்பிடுறேன் sir.
Okay madam, right thank you.
Thank you so much sir.